ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டெல்லாம் போட்டாங்க. ஆனால் விடியல் எந்த பக்கம் வந்திருக்குன்னு தெரியலை.
இந்த சூரியன் எப்படி சுட்டெரிக்குதோ அதை விட கேவலமான ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்குது.
எந்த ஒரு மாற்று முன்னேற்றம் எதுவுமே கிடையாது.
பெட்டிக்காது முதல்ல கிடைக்குது கஞ்சா. சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை.
இலவசம்னு சொல்லி ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அதுக்கு ஒன்றுக்கு மூணு மடங்காக வேற ஏதாவது விலைவாசி உயர்வை ஏற்றி விட்டுறாங்க.
ஒரு போலீஸ் அதிகாரி வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குங்க?
இவங்க தான் எல்லா வரியும் ஏற்றுறாங்க, ஆனால் மத்திய கவர்மெண்ட் தான் ஏற்றுச்சு அப்படின்னு சொல்லி மத்திய கவர்மெண்ட் மேலே பழிய போட்டுடுறாங்க.
இன்னும் இவங்க செய்கிற திட்டங்கள் எல்லாமே மத்திய கவர்மெண்ட் செய்கிற திட்டங்களை வந்து இவங்க செய்தாத இவங்க செய்தாத சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. அது மட்டும் தான் நடக்குது. ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தான் நடக்குது.
இவர் போய் ஜாலியாக இது மாலத்தீவு போவார், கொடைக்கானல் போவார், ஊட்டி போவார்.
நீட்டோட ரகசிய ரகசியம் இருக்குன்னாரு உதயநிதி ஸ்டாலின். அவர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. இப்போ நீட் நடக்குது.
இப்படி ஒரு தரங்கட்ட ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மூன்று ஆண்டு காலமாக கோடைக்கால வறட்சியை விட மோசமான வறட்சிய நிலைமையா இருக்கு இவங்க ஆட்சி நடத்துறது.
இவரை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட போய் கொடைக்கானலில் போய் தங்கியிருக்காரு.
அது போக கஞ்சா, போதைப் பொருட்கள், போதை வஸ்துக்கள், டாஸ்மார்க்கில் பாட்டில் விலை ஏற்றுனது.
சுத்தமாக சொல்லணும்னா இந்த விடியல் ஆட்சி ஒரு சாவக்கேடுன்னு தான் நம்ம சொல்லணும்.
தகுதியானவர்கள் யார் என்று தேர்ந்தெடுத்து அது அவங்களுக்கு தான் வாக்களிக்கணும்.
விடியல் ஆட்சி வந்தாவே தண்ணி பிரச்சனை வந்துடும்.
தமிழகத்தில் திமுகவுடைய ஆட்சி மூன்றாண்டு காலம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா, நல்லா இருக்கா, இல்லை மோசமாக இருக்கா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
ரொம்ப மோசமான நிலைமை தான். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டெல்லாம் போட்டாங்க. ஆனால் விடியல் எந்த பக்கம் வந்திருக்குன்னு தெரியலை. இரண்ட உலகமாக தான் இருக்குது. எந்த ஒரு மாற்று முன்னேற்றம் எதுவுமே கிடையாது. நாங்கள் அதிமுகவை விட நாங்கள் சிறப்பாக செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி தான் வாக்கெல்லாம் கேட்டாங்க. வாக்கு கேட்டதோடு சரி, திரும்பி வந்து நன்றி கூட சொல்லலை. அதுவும் மூன்று மூன்றாண்டு கால ஆட்சிகள்லாம் சிறப்பாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே என்ன அவங்க கட்சிகளோ எல்லாம் இந்த திமுககாரங்க தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் சிறப்பாக தான் ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கோம், சிறப்பாக தான் போயிட்டுருக்கு, மக்களுக்கு எங்களை விட ஒரு நலத்திட்டங்கள்லாம் யாரும் செய்ய முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் எந்த நலத்திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்கன்னு தான் எங்களுக்கு மக்களுக்கு யாருக்குமே தெரியலை. தமிழ்நாட்டில் எல்லா மக்களுமே வந்து எந்த திட்டமும் நிறைவேற்றலை, எதுவுமே செஞ்சு தரல, நலத்திட்டங்கள் எதுவுமே நடக்கலை. இலவசம்னு சொல்லி ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அதுக்கு ஒன்றுக்கு மூணு மடங்காக வேறு ஏதாவது விலைவாசி உயர்வை ஏற்றி விட்டுறாங்க. வெறும் எந்த ஒரு திட்டங்களும் சிறப்பான திட்டங்களாம் தெரியல. இதே இப்போ பத்திரப்பதிவுங்கிறது அது ஒரு வரி, அதனுடைய வரி ஏ ஏற்றம் வந்து ரொம்ப மிக மிக ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. நில வரி, பட்டா வரி, வீட்டு வரி, இது எல்லாமே இந்த மாதிரி வரிகள்லாம் ஏற்றி இவங்க தான் எல்லா வரியும் ஏற்றுறாங்க. ஆனால் மத்திய கவர்மெண்ட்டு தான் ஏற்றுச்சு அப்படின்னு சொல்லி மத்திய கவர்மெண்ட்டு மேலே பழிய போட்டுடுறாங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது, திமுக அரசு தான் வரியை ஏற்றுது, திமுக அரசு தான் விலையெல்லாம் ஏற்றுது, நகை விலையிலேருந்து காய்கறி விலையிலேருந்து மக்கள் உடுத்துகிற துணியிலேருந்து எல்லா வரி உயர்வும் ஏற்றி விட்டுட்டு மத்திய அரசாங்கம் தான் செஞ்சுது அப்படின்னு ஏற்றி விட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நிலை வந்து என்னைக்கு மாறும்னு தெரியல. ரெண்டாவது வந்து ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து முதலமைச்சர் சிறப்பாக செயல்படுறாருன்னு சொல்கிறாங்க. எந்த அமைச்சருமே சிறப்பாக செயல்படலை. எந்த அமைச்சரும் என்ன பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே அவர் தினம் தினமும் பயத்தோடையே விழிக்கிறோம் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க எந்த ஒரு நலத்திட்டங்களை இவங்க வந்து சிறப்பாக செஞ்சுருக்க முடியும்? ம அது போக இல்லாமல் மக்களுடைய வறட்சி நிவாரணம் அப்படின்னு சொல்லி இந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கும் தகுமை தகுதி உள்ளவங்க மகளிருக்கு மட்டும்தான் அந்த ஆயிரம் ரூபா, தகுதி இல்லாதவங்கெல்லாம் இல்லைன்னாங்க. எந்த தகுதியை வச்சு இவங்க வந்து வாக்கு சேகரித்தாங்க? எந்த தகுதியை இவங்க வந்து முன்னாடியே முன்னிறுத்தினாங்க வாக்கு கேட்கும்போது? திரும்பி அந்த இலவச திட்டங்களை வெளிக்கொண்டு வரும்போது தகுதி அடிப்படையில் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா எந்த தகுதியை இவங்க எதிர்பார்த்து செஞ்சாங்க? இது வரைக்கும் என்ன மக்கள்கிட்ட இருந்து என்ன தகுதியை எதிர்பார்த்துருக்காங்க? வாக்கு சேகரிக்கும் போது அந்த தகுதியை அவங்க முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னாக்கா, முன்னிறுத்தியிருந்தாங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் தகுதி பார்த்து ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல. தகுதியான வேட்பாளர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க, தகுதியான முதலமைச்சர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இப்படி ஒரு தரங்கட்ட ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மூன்று ஆண்டு காலமாக அந்த கோடைக்கால வறட்சியை விட மோசமான வறட்சிய நிலைமையாக இருக்குது இவங்க ஆட்சி நடத்துறது. இவர் போய் ஜாலியாக இது மாலத்தீவு போவார், கொடைக்கானல் போவார், ஊட்டி போவார், ஜாலியாக ஏசியில் உட்காந்துட்டு எல்லாமே சினிமா பார்க்குற மாதிரி நாட்டு மக்களை பார்த்துக்கிட்டு வரி வரி வாய்ப்பு வாய்ப்பெல்லாம் நடத்திக்கிட்டு ஆட்சி நடத்துகிறோங்கிற ஒரு அதிகாரத்தில் மக்களோட வந்து மக்களை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு திட்டங்களும் சிறப்பான திட்டங்கள் தீட்டலை. நிறைய ஊழல்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது போக கஞ்சா, போதைப் பொருட்கள், போதை வஸ்துக்கள், டாஸ்மார்க்கில் பாட்டில் விலை ஏற்றுனது, அது கூட பாவம் குடிகாரர்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு சுதந்திரம் இல்லாமல் போயிடுச்சு. மதுப்பிரியர்கள் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அந்த மதுப்பிரியர்களை கூட இந்த அளவுக்கு ஏமாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. பாவம் அந்த மக்களும் குடிச்சு குடிச்சு ஏமாந்து தான் போயிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த மூன்றாண்டு காலத்தில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் மக்கள் சந்திச்சிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன், மக்களோட நானும் ஒருத்தன். நிறைய ஏமாற்றங்களை சந்தித்ததுனால தான் இந்த மாதிரி நிலைமெல்லாம் எங்களுக்கெல்லாம் நிறையா உருவாகிருக்கு. இதை விட நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஒரு சிறப்பான வேண்டுகோள் ஒன்று வைக்கணும்னு என்னுடைய தாழ்வான கருத்து. அதாவது இனிமேல் வரும்போது எந்த ஒரு எலெக்ஷனும் சரி, யார் தகுதியான வாக்காளர் நியமிக்கிறாங்களோ அந்த ஒரு வாக்காளர் நமக்கு தே நமக்கு தேவையான அளவுக்கு செய்வாரா, நம்பகத்தன்மையான உள்ள உறுப்பினராக, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வாக்காளராக இது பண்ண நிறுத்தினாலும் சரி, இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நிறுத்தினாலும் சரி, இல்லை உள்ளாட்சி பிரதிநிதி உறுப்பினராக நிறுத்தினாலும் சரி, தகுதியானவர்கள் யார் என்று தேர்ந்தெடுத்து அது அவங்களுக்கு தான் வாக்களிக்கணும். இந்த மாதிரி நம்ம ஊடகங்கள், ஊழல்கள் இதெல்லாம் நி மிகுந்து நிறைஞ்சி மிகுந்து போன இந்த ஊழல்கள் சமுதாயத்தில் இந்த மாதிரிலாம் ஓட்டு எடுத்து ஓட்டு போட்டு அவங்கள வந்து மேல் மேலும் ஊழல்வாதியாக ஆக்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான். தயவு செய்து இந்த நிலைமையை மாற்றணும். இந்த நிலைமையை மாற்றினாதான் இந்த மாதிரி ஆட்சியாளர்கள்லாம் மாறுவாங்க. இந்த இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் மாறினாதான் நம்ம சமுதாயம் எல்லாமே முன்னேறும், தமிழகம் இனம் முன்னேறும், தமிழ் வளர்ச்சி முன்னேறும்.
ஆனால் இப்போ தமிழகத்தில் மூன்றாண்டு காலம் திமுகவுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அது எப்படி இருக்குது? பரவாயில்லையா, நல்லா இருக்கா, இல்லை மோசமாக இருக்கா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
எப்படி தலைவரை உங்களுக்கு எப்படி நான் உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். எது சொல்கிறதாலும் சொல்கிறோம்.
எது உண்மையாகவே சொல்லுங்களேன்.
உண்மையை தான் சொல்லணும்னா இந்த சூரியன் எப்படி சுட்டெரிக்குதோ அதை விட கேவலமான ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் பெட்டிக்கை முதல்ல கிடைக்குது கஞ்சா. சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை. ஒரு நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டிலே போய் நானூற்றம்பது பவுனுங்கிறான், ஐநூறு பவுனுங்கிறான் கொள்ளடிச்சிருக்காங்க. ஒரு போலீஸ் அதிகாரி வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குங்க? இவங்க சொன்ன எந்த திட்டங்களும் செய்யவே இல்லை. இன்னும் இவங்க செய்கிற திட்டங்கள் எல்லாமே மத்திய கவர்மெண்ட் செய்கிற திட்டங்களை வந்து இவங்க செய்தாத இவங்க செய்தாத சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. அது மட்டும் தான் நடக்குது. ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தான் நடக்குது, வேறு எந்த வேலையும் நடக்கலை. எங்கே போனாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். லஞ்சத்தை தவிர எது எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் லஞ்சம் கொடுக்காம எதுவும் பண்ண முடியல. மக்களுக்கு ஃப்ரீ பஸ் கொடுக்குறான் நானா மகளிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஏற்றவன் மேலே இருக்க கண்டக்டர் டிரைவர்லாம் அவ்வளோ விஷயமாக பேசுகிறாங்க, நிப்பாட்டுறது இல்லை. மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இப்போ சென்னையில் இது சேப்பாக்கத்தில் சேர்த்து கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. அந்த டிக்கெட்டோட விலை ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்குறவனுங்க அவனு இப்போ பத்து ரூபா கொடுத்து டிக்கெட் போகிறதுக்கு முடியாதா? அவனுக்கு ஃப்ரீயாக பஸ் விட்றேன்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் இது என்ன தெரியல. மக்களை வந்து குட்டிச்சோறாக ஆக்கி வச்சுட்டாங்க. இப்போ நீட்டு நீக்கிறோன்னாங்க, நீட்டோட ரகசிய ரகசியம் இருக்குன்னாரு உதயநிதி ஸ்டாலின். அவர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. இப்போ நீட் நடக்குது. ஏழை மக்களுக்கு நீட் வந்தால் தான் இப்போ எவ்வளோ பேர் நிறைய பேர் டாக்டர் ஆகிறதுக்கு அது பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவங்க மத்திய கவர்மெண்ட் செய்கிற அத்தனையுமே இவங்க இது இது சொல்கிறாங்க. இவங்க எதுவுமே செய்கிறது இல்லை. எங்கே போனாலும் இதுதான் த என்னென்னா லஞ்சம் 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 லஞ்சம். மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை வந்து எப்போ திமுக அரசு வந்தாலும் விடிய விடியல் ஆட்சி வந்தாவே தண்ணி பிரச்சனை வந்துடும். மற்ற ஆட்சியில் பார்த்திங்கன்னா மழை கொட்டி தீர்க்கும். இவங்க வந்தாவே சுத்தமாக மழை வராது. அது இப்போ எல்லா இடத்துலையும் நீங்களே பார்ப்பீங்க, கண் கூட பார்ப்பீங்க. அங்கங்கே பஸ் மறியல் நடக்குது, தண்ணி இல்லாதது, ந நிர்வாகம் எந்த நிர்வாகத்துலையும் சரியான இது கிடையாது. இப்படியே நிறைய சொல்லிட்டு போகலாம், எதுவுமே இல்லை. இவங்க அதாவது சுத்தம் சொன்னோம்னா இது ஒரு இந்த ஆட்சி வந்து ஒரு குப்பை. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வெயில். இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கோ அது போ அதை விட மோசமாக வெயில் அடிக்குது. இவரை பார்த்திங்கன்னா ஸ்டாலின் ஐயா வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு போய் கொடைக்கானலில் போய் தங்கியிருக்காரு. அங்கே எப்போதுமே சம்மருக்கு போகிற மக்களுக்கு எப்பயும் இல்லாத இ பாஸ்ன்னு சொல்லி இப்போ ஒரு இது போட்டாங்க. அங்கே தான் கொஞ்சம் மக்கள் போய் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி அங்கே போயிருக்காங்க. அங்கேயும் இவர் விடலை. இவர் எங்கே போனாலும் விட மாட்டார். இவர் இவர் சந்தோஷமாக இருக்கணும், இவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். இவங்க இவங்க கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா அது மேல் மட்டத்தில் உள்ளவங்க சந்தோஷமாக, கீழ் மட்டத்தில் ஒன்றுமே யாருக்கும் எதுவும் செய்யலை. அவங்களே சொல்கிறாங்க, இப்போ பாருங்கள் அடிக்கிற வெயிலில் நம்ம இதுக்கு ஏழை மக்களுக்கு வருமானம் கிடையாது, எல்லாமே எந்த வேலையுமே நடக்குது இல்லை. நூறு நாள் வேலைன்னு சொல்லிடுறாங்க. மக்கள் போய் நூறு நாள் வேலையில் போய் கதை தான் பேசுகிறாங்க. இந்த கதை அவங்கள வச்சு தூர் வாரலாம். அந்தந்த ஏரியா தூர் வாரினாங்கன்னா இப்போ மழை பெஞ்சிருந்தால் ஃபுல்லாக தண்ணி இருந்திருக்கும். அதுவும் செய்யலை, எதுவுமே செய்யலை. திட்டங்கள் எதுவுமே இல்லை. சும்மா பேரில் தான் பேப்பரில் தான் இவங்க அறிவிக்க விட்டுருக்காங்க.
இப்போ சொன்னாங்க, பிடி ராஜன் தான் நிதி அமைச்சர், அவர் அத்தனை அவார்டு வாங்கினார், இத்தனை அவார்டு வாங்கினார். கடைசியில் அவரே மாற்றிவிட்டாங்க. எதுக்கு மாற்றினாங்க? எல்லாம் கமிஷன் தான். அவர் இங்கே வாங்குற கமிஷன் அப்படியே போய் அங்கே எதுக்கு போகணும்? அங்கே போனோன்னா திமுக ஆஃபீஸ் போனோன்னா அது அந்த அமைச்சர் தூக்கி எட்ட போட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே முதலிடத்திற்கு நம்ம அரியலூர் மாவட்டம் கல்வியில். அந்த மாணவர்களுக்கு ஏதாவது செய்யலாம். மாணவர்களுக்கு அடுத்த மேல் படிப்புக்கு எத்தனை பிள்ளை பெற்றோருக்கு படிப்புக்கு இது இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு செய்யலாம். இதெல்லாம் நிறைய திட்டங்கள் செய்யலாம். ஆனால் செய்யாமல் இவர் போய் ஓய்வில் இருக்கார். எதுக்கு ஓய்வு எடுக்கிறான்னு தெரில. அது இந்த சுத்தமாக சொல்லணும்னா இந்த விடியல் ஆட்சி ஒரு சாவக்கேடுன்னு தான் நம்ம சொல்லணும். உதாரணத்துக்கு சாத சாவக்கேடு இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இதுக்கப்புறம் அந்த மக்கள் ஒரு இந்த ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடாது. அதுக்கு மக்கள் தான் முடிவு பண்ணணும், நம்ம கையில் இல்லை, மக்கள் தான். நன்றி, வணக்கம்.